இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு பைனாப்பிள் தோட்டம் தான் நம்ம போயிட்டுருக்கோம். பெரிய ஒரு தோட்டம், கண்ணு கட்டுற தூரம் எல்லாம் பைனாப்பிள் தோட்டம் காண்ற ஒரு பார்க்க முடியாத ஒரு பெரிய தோட்டம் தான். இங்கே பாருங்க, பின்னாடி நான் வண்டிக்கு பின்னாடி நிற்கிறேன், வீடியோ எடுக்கிறதுக்காக பின்னாடி ஏறி நிற்கிறேன். ரோடு ரொம்ப மோசம். பைனாப்பிள் தோட்டத்துக்குள்ளே இருக்கிற ரோடெல்லாம் இப்படி தான் இருக்கும். ஆனால் அங்கே தார் சாலை, அந்த காங்கிரீட் சாலையெல்லாம் போட்டுருக்க மாட்டாங்க, மண் ரோடு தான் இருக்கும். அது குண்டும் குழியுமா இருக்கும். ஆனால் மழை மழை நேரத்துலலாம் வண்டிகள் வந்து அந்த குண்டு குழியாக தான் இருக்கும். துள்ளி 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 போயிட்டுருக்கு, குதிரையில் சவாரி பண்ண மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய தோட்டம்னு. நம்ம தேயிலை தோட்டம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, தேயிலை எஸ்டேட்டு. அதேமாதிரி இது எஸ்டேட்டு தான். பைனாப்பிள் தோட்டம்னு சொல்கிறத விட பைனாப்பிள் கடல்னு சொல்லலாம். அவ்வளோ பெரிய ஒரு தோட்டம். நிறைய தொழிலாளர்கள் வேலை பார்க்குறாங்க. நாங்கள் இப்போ தான் தோட்டத்துக்குள்ளே போகிறோம். அங்கே உள்ளே ஏற்கனவே ஒரு ஆறு ஏழு வண்டி லோடு ஏற்றிட்டு நிற்கு. இங்கே பாருங்க, மேலே ஒரு வண்டி நிற்குதா, இது ஒரு ஆந்திர பிரதேஷ் வண்டி. அது லோடு ஏறிட்டு நிற்கு. இங்கே செக்ஷன் செக்ஷனாக வந்து பைனாப்பிள் வெட்டுறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஆள் வெட்டுறாங்க. ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு அப்படி அந்த ஒரு செக்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு வண்டிக்கு ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் வெட்டுறாங்க. அப்புறம் சுமக்கிறதுக்கு கொஞ்சம் பேர் நிற்கிறாங்க. அந்த மாதிரி தான் இங்கே லோடிங் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பாருங்க, இப்படி தான் பைனாப்பிள் வெட்டுறது. அந்த வெட்டுக்கத்தியை பார்த்தீங்களா எவ்வளோ இதாக இருக்குன்னு பைனாப்பிள் வெட்டுறது. ஏன்னா அது கையில் அந்த முள் குத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இவ்வளோ நீளமாக வச்சுருப்பாங்க. நம்ம திருப்பாச்சி அருவாளை அந்த மாதிரி தூக்கிக்கிட்டு வாடா வாடா அந்த மாதிரி எல்லார் கையிலையும் ஒரு திருப்பாச்சி அருவாளை இருக்கும். அருவாளை வச்சா வெட்டு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. பாருங்க, ஒரே வெட்டு தான், அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். வெட்டு ஒரே வெட்டு தான் பார்த்தீங்களா. வெட்டி அந்த தண்டை வந்து அது கரெக்டாக ஒரு அளவாக வெட்டணும். ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடாது, ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது. அது ஒரு மீடியமான அளவில் அந்த தண்டு இருக்கும். அதை அப்படி வெட்டி பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெட்டிடுவாங்க. ஃபஸ்ட்டு வெட்டிட்டு வெட்டிட்டு அப்படியே வெட்டி வெட்டி போட்டுருப்பாங்க. இதை கீழே போட்டால் அடுத்தது குட்டையில் லோடு ஏற்றுவாங்க. லோடு ஏற்றி இங்கே பாருங்க, நான் ஒரு கழுகு பார்வை வீடியோ எடுக்கலான்னு சொல்லி வண்டிக்கு மேலே ஏறிட்டேன். இது செல்ஃபி ஸ்டிக் இருந்தால் நல்லா இருக்கும். என்கிட்ட செல்ஃபி ஸ்டிக் இல்லை. ஒரு லோன் போட்டு ஒரு செல்ஃபி ஸ்டிக் வாங்கணும், வீடியோ எடுக்கணும், அப்லோடு பண்ணணும், உங்களுக்கெல்லாம் காட்டணும். இங்கே பாருங்க, ஒரு லோடு ஒரு வண்டி லோடு ஏறி ஒரு முக்கால் வாசி லோடு ஏறிடுச்சு, போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க, கிளந்து சுமந்து சுமந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. இதான் அந்த ஆந்திர பிரதேஷ் வண்டியில் அடுக்கிறாங்க பைனாப்பிள். இது வெளியே போகிறேன்னு நினைக்கிறேன். பெரிய லோடு அடுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, குட்டையில் வந்துட்டுருக்காங்க, ஒரு சைடில் போட்டுட்ருக்காங்க. இப்படி தான் அடுக்கிறது பைனாப்பிள்.
டேமேஜ் ஆகாத மாதிரி இந்த மாதிரி எடுக்கலாம், டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அது கரெக்டாக எடுக்கணும். வீடு கட்டும்போது நம்ம செங்கல் கட்டுறோம்ல, ஏன்னா தண்ணி கட்டினா அது நல்லா இருக்காது. அதனால் அதுவும் நல்லா தான் கட்டணும். அது கரெக்டாக கட்டுவாங்க அவங்க. இங்கே பாருங்க, நான் அப்படி அதுக்குள்ளே ஒரு விளாகர் ஆகிட்டு இருக்கேன். பைனாப்பிள் தோட்டத்துக்குள்ளே பிரபல விளாக்கர், தமிழகத்தின் தலை சிறந்த பின்னணி விளாக்கர் அப்படி ஒரு பேர் போட்டு நீங்கள் எங்களை செல்ல என்ன செல்லமாக விളിக்கலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ தொழிலாளர்கள் வேலை பார்த்துட்டு எல்லாம் வர்றாங்க. அடுத்த ஒரு செக்ஷன் முடிஞ்சு ஒரு வண்டி லோடு ஆகி அடுத்த வண்டிக்கு லோடு இதுக்கு வெட்டுறதுக்காக வர்றாங்க. இங்கே பாருங்க, எல்லாம் வட மாநில தொழிலாளர்கள் மொத்தம் இங்கே இருக்கிறவங்க எல்லாம்.